எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கிய செய்தி. என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஒரு இதோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பர் வருது, சாரீஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லேடி போட்டுட்ருக்கு. இது யாருமே வாங்காதீங்க, இது ஃப்ராடு, இது ஃபேக்கு. எல்லார்கிட்டையுமே பணம் வாங்கிட்டு தைரியமாக ஏமாத்துறா. நானும் எவ்வளோ மெசேஜ் அமுச்சு பார்த்துட்டேன், திட்டி பார்த்துட்டேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன், கேவலமாக கூட நான் திட்டிட்டேன். ஆனால் அப்போ கூட அவளுக்கு உரைக்கவே இல்லை. என் நம்பரை மட்டும் பிளாக் பண்ணிட்டு மறுபடியும் ப்ரோக்ராம் போட்டுட்ருக்கா. இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. நானுமே மூணாயிரம் கொடுத்து ஏமாந்துட்டேன். ஏமாந்துட்டேன்னு சொன்னது வந்து எனக்கு ஒன்றும் அசிங்கம் கிடையாது. ஏன்னா நம்ம உழைச்சி சம்பாதிச்சது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த லேடியோ ஜென்ஸோ தெரில, இந்த ஆள் இப்போது அந்த ப்ரோக்ராம் போடுறவங்க, ஆனால் ஏமாத்துறாங்க. எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராமில் இந்த நம்பரில் இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க தயவுசெய்து இவங்களுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ணாதீங்க. இந்த லேடி வந்து இந்த லேடியோ ஜென்ஸோ தெரில, இவங்க ஏமாத்துறாங்க, ஃப்ராடு. யாருமே ஏமாறாதீங்க. அவங்க ப்ரோக்ராம் பார்த்து லைக் கூட கொடுக்காதீங்க. நம்ம லைக் கொடுக்கறதுனாலவே பாதி தைரியம் அவங்களுக்கு. நான் எவ்வளோ மிரட்டியும் பார்த்துட்டேன், எவ்வளோ பேருக்கு கமெண்ட்டில் பார்த்துருக்கேன், வந்து ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னோடய இதுவை நான் அவளை மிரட்டினேன், நான் உன்னை என்ன பண்ணுற பாருன்னு மிரட்டவே அவள் வந்து என் நம்பரை பிளாக் பண்ணிட்டா. இந்த இது வந்து உண்மையாகவே அந்த லேடியா இல்லை வேறு யாராவது எடுத்த வீடியோவில் எடுத்து பேசுகிறாங்களா தெரியல. யாருமே ஏமாறாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாற தேவையில்ல. நீங்கள் அப்படியே எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்கனாலுமே வீடியோ கால் போங்க. ஒரு பெரிய கடையாக இருந்தாலுமே அவன் குறைஞ்சது அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சேரீ ரெண்டு சேரீ வேணுன்றவங்க தயவுசெய்து இன்ஸ்டாகிராம் பார்த்து ஏமாறாதீங்க. இந்த லேடி வந்து என்னை ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி எட்நூறுவா போட சொல்லிச்சு. நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்டேன். சரி நீங்கள் ஃபஸ்ட்டு மூணாயிரரூபா கட்டுங்க, மீதி வந்து உங்களுக்கு வீட்டுக்கு ட்ரெஸ்ஸு வந்த உடனே கொடுங்கன்னு சொன்னால். ஆனால் வந்து அவள் எந்த ரெஸ்பான்சிபிளும் பண்ணலை. மெசேஜ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா இது வந்து கம்ப்யூட்ரு ஆப்ரேட்ரு இல்லாத கதெல்லாம் அளக்கிறா. கொடி கொடியாக சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு பேர் வச்சு வேலை பார்க்குறவங்களா இருந்தாலுமே சரி, ஆள் வச்சு வேலை பார்த்தாலுமே ஃபோன் பண்ணி கஸ்டமர் பேசணும்னு நினச்சா கண்டிப்பாக அவங்க ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, வீடியோ கால் வர சொல்லுவாங்க. ஆனால் இவ வந்து எந்த ரெஸ்பான்சிபிளுமே கொடுக்கல. ரொம்ப திமிர் பிடிச்சவங்களா இருப்பாங்க போல், லேடியோ ஜென்ஸோ தெரியல. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாற வேண்டாம். அதனால் மன உளைச்சலும் வர தேவையில்ல. இவ எல்லாத்துக்கும் துணிஞ்சவளாக இருக்கிறா போல். ஏற்கனவே ஜென்ஸுங்களும் அந்த மாதிரி ஏமாத்துறாங்க தான். நிறைய வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த நம்பரை இரு காண்டாக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இவ ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு. எவ்வளோ பேர் ஏமாற்றிருக்கா. இவ நல்லா வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறா. கடவுள் தான் இந்த மாதிரி ஆளுங்களை தண்டிக்கணும். ஏமாறாதீங்க மக்களை, இதுக்கு மேலேயும் ஏமாறாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த பாருங்கள் எல்லாமே அவள் வந்து அந்த என்ன சொல்கிறதுனா உங்கள் கடை எங்கே இருக்குன்னு கேட்டேன். அந்த லொக்கேஷன் நான் அனுப்பியிருக்கேன்னு சொன்னால் எல்லாமே உண்மை இல்லை, பொய் பொய் பொய். நம்பவே நம்பாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. லொக்கேஷனில் போயிட்டு பார்த்தாக்கா நிறைய ஜவுளி கடை இருக்குது. ஆனால் இவ இவ சொல்கிற கடையே கிடையவே கிடையாது. யாருமே இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணாதீங்க, ஃப்ராடு இவ, ஜாக்கிரதை. நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி மிரட்டி கூட இவ தைரியமாக ப்ரோக்ராம் போட்டுட்ருக்கா. தயவுசெய்து யாருமே இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணாதீங்க. இதை போல் இன்ஸ்டாகிராமில் நிறைய வரும். ஜாக்கிரதையாக துணி எடுங்க, இல்லைனா தயவுசெய்து எடுக்கவே எடுக்காதீங்க. மக்களே, அவளுக்கு எந்த அக்கௌண்ட்டில் நான் அமௌண்ட்டு போட்டேன்றதையும் நான் அந்த அக்கௌண்ட் நம்பரும் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் எவ்வளோ பணம் போட்டேன்னு. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்களா, இவ வந்து வாய்ஸ் மெசேஜே அனுப்பலை. வெயிட் வந் த்ரீ டேஸில் வந்துடும் இப்படி தான் மெசேஜ் பண்ணுறா. வாய்ஸ் மெசேஜே தெரியல. ஜாக் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு மேலே ஏமாற ஏமாறாதீங்க.